මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ නියෝජනය කරන අපේ පක්ෂයේ මන්ත්‍රීවරු හිටියේ නෑ.
இதற்கு முன்பு
நன்றியை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஆகவே அவர்களுடைய எதிர்பார்ப்புகளும் அவர்களுடைய இலக்குகளுமாக இருந்தது இந்த கிராம மட்டங்களிலே தெரிவு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்கள் நிச்சயமாக செயற்படுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த உள்ளாட்சி சபை திணைக்கள உள்ளாட்சி சபை 5 உள்ளூராட்சி சபைகளிலேயும் உள்ளடங்களாக 19 உறுப்பினர்கள் எமது மன்னார் மாவட்டத்திலே தெரிவு செய்வதை தெரிவித்துக் கொண்டு இந்நிகழ்வின் ஒரு சிற்றுரையை வழங்குவதற்காக, சிறப்புரையையும் சிற்றுரையை வழங்குவதற்காக தேசிய மக்கள் சக்தி
மதிப்புக்குரிய குழு தலைவருமாகிய கௌரவ உபாலி சமரசிங்க அவர்களே, இங்கு வெற்றி பெற்று தங்களுடைய தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெறுவதற்கு பாடுபட்டு உழைத்த வேட்பாளர்.
இன்றைய தினம் இந்த காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வு தொடர்பான தீர்மானங்களை எடுத்திருக்கின்றோம். கடந்த காலங்களிலே இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையமானது 2020ஆம் ஆண்டு 21ஆம் ஆண்டு இந்த பகுதியிலே மன்னார் மாவட்டத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அந்த காலத்திலே அரசாங்கத்தில் இருந்த அரசியல்வாதிகளும் அதே போல அரசு அதிகாரிகளும் அதற்கான அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். ஆனால் அங்கு பொருத்தமான எதிர்ப்பு நடவடிக்கைகள் எதுவும் இல்லாத காரணத்தினால் இரண்டாம் கட்டமாக மீண்டும் அதனை தொடர்ந்து செய்வதற்கான முன்மொழிவுகளை அந்த நிறுவனங்கள் எடுத்துள்ளன. எனவே கடந்த காலத்தில் நாங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தோமானால் இன்று இவ்வகையான நிலை வந்திருக்காது. ஆனாலும் நாங்கள் அதை கவனத்தில் கொண்டிருக்கின்றோம். இன்றைய மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கூட அது தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டு தற்காலிகமாக அவை நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அத்தோடு எதிர்வரும் ஜூன் மாதத்தில் இது தொடர்பான காணி தொடர்பான அமைச்சரும் அதே போல எரிபொருள் துறை அமைச்சரும் அதே போல சுற்றுச்சூழல் அமைச்சரையும் மன்னார் மாவட்டத்துக்கு அழைத்து வந்து பொதுமக்கள் பிரதிநிதிகள் அதே போல இந்த கிராமப்புறங்களிலே இருக்கின்ற அமைப்புகளின் தலைவர்கள்
அவர்களுக்கு எமது அரசாங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தேவை இருக்கின்றது. காரணம் மாகாண சபை
එකක් තමයි අපි ඉතිහාසයේ මුල් වතාවට මන්නාරම් දිස්ත්‍රික්කය තුල ජාතික ජනබලවේගයේ මන්ත්‍රීවරියන් සහ මන්ත්‍රීවරුන් අද අපි ඉස්සරහට විරුද්ධ වෙනවා.
எங்களுடையதும் உங்களுடையதும் நகரம் அனைவருக்கும் ஒரு விசேடமான தினமாகும்.
මේක කලින් අපිට ප්‍රාදේශීය සභාවක්
திட்டங்கள் இருக்கின்றன.
මොකද ඔබලා මේක ඇතුලේ වැඩියෙන් වැඩ කරන්න, ස්වේච්ඡාවෙන් වැඩ කරන්න
வெற்றி வாகை சூடிய உள்ளூர் அதிகார சபை உறுப்பினர்களை கௌரவிக்கும் நிகழ்வு. குறிப்பாக
ஆழ்புலத்துக்குள்ளாக தனி அரசொன்று ஸ்தாபிக்கப்படுவதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இலங்கையிலோ அல்லது இலங்கைக்கு வெளியிலோ ஆதரவு அளிக்கவோ ஆக்கவோ பரிந்துரைக்கவோ மாட்டேன் என்று பயபக்தியுடன் வெளிப்படுத்தி உறுதி செய்கிறேன்.